திமுக வந்து முழுக்க முழுக்க பயந்து போய் தான் இருக்கு. அப்படி இல்லைன்னா ஒரு தெருவுக்கு செந்தில் பாலாஜி, இங்க ஒருத்தர் வந்து இப்ப கல்யாணம் முடியாது வந்து இந்த ரெண்டு கட்சிக்கு மாற்றுன்னு வெளியில பேசுவார். ஆனா உள்பக்கம் வந்து அவர் திமுக உடையோ ஏடிஎம்கே உடையோ நிறைய கத்துக்கணும். அவர் ஒன்னும் கத்துக்குட்டியா தான் இருக்கிறார். சினிமால வசனம் பேசுற மாதிரி வசனம் பேசலாம்னு நினைக்கிறேன். நல்ல தலைவர்.
மகிழ்நன் நண்பர்களுக்கு வணக்கம். இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய IT wing மாநில செயலாளர் விபின் பாஸ்கரன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இடைத்தேர்தல் ரொம்ப நெருக்கத்துல நெருங்கி போயிட்டு இருக்கு. அங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய நிகழ்ச்சியாக அரங்கேறி கொண்டிருக்கின்றன. திமுக பயந்து போயிருக்கிறதா அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தேர்தல் வியூகம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணியுடைய பலம் சரியா இருக்கா?
திமுக வந்து முழுக்க முழுக்க பயந்து போய் தான் இருக்கு. அப்படி இல்லைன்னா ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சரை போட வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா மது முத்துசாமி இருக்காரு, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அப்படியே வரிசையா ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர், அது போக ஒரு மாவட்ட செயலாளர், அடுத்த ஒரு அந்த தெருவுல குறுக்கு தெருவுக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு ஒரு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே கொண்டு வந்து விக்கிரவாண்டிக்குள்ள இன்னைக்கு அடக்கி வச்சிருக்கிறாங்கன்னா அது முழுக்க முழுக்க இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி மேல இருக்கக்கூடிய பயம்தான். அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சி மிக பெரும்பான்மையான மக்கள் வசிக்கக்கூடிய அந்த பகுதியின் காட்டிக்கு அவங்களுக்கு மிகப்பெரிய பயம் வந்திருக்குன்னு தான் சொல்லணும்.
நேற்று கூட முன்னாள் அமைச்சர் வந்து ஜெகத் ரட்சகன் திமுக நிர்வாகிகள் தாக்கப்பட்டதா அழுகுறாரு. ஆனா அங்க கள நிலவரம் என்னன்னா, திமுக நிர்வாகிகள் தான் வந்து கடுமையா அங்க இருக்கக்கூடிய எதிரணியை சேர்ந்தவங்களை தாக்கியிருக்காங்க, கலவரம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்க பொதுமக்கள் சொல்றாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
என்னன்னா, எங்க மாநில தலைவர் அடிக்கடி ஒரு இது ஒண்ணு உவமைன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அது சொல்லுவாரு, திருடன் வந்து எப்பவுமே ஒரு வீட்டுக்குள்ள இருந்து ஒடியாதான்னு வச்சுக்கலாம், அவன் சிக்காம இருக்கிறதுக்கு திருடன் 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 கத்திட்டு ஓடுவானா. அந்த மாதிரி ஜெகத் ரட்சகன் அவர்கள் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, எங்களை அடிக்கிறாங்க எங்களை. சார் நீங்க யோசிச்சு பாருங்க, ஆளுங்கட்சி வெக்கமா இல்லையா சார் இந்த மாதிரி ஒரு பேட்டி கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரி ஒரு இது சொல்றதுக்கே வெக்கப்படணும். இத்தனைக்கு நீங்க ஒரு எம்பி, நீங்க சொல்லாம அது ஏன் நீ அடிக்கிறாங்கன்னு சொன்னா அப்ப நீங்க எந்த உங்களையே அடிக்கிறாங்க அப்படின்னா அப்போ நீங்க எப்படி பொதுமக்களை காப்பாத்துவீங்கன்னு கேட்கறேன். உங்ககிட்ட தானே ஆட்சி அதிகாரம் இருக்குது, காவல்துறை உங்ககிட்ட தானே இருக்குது, மாண்புமிகு முதல்வர் கையில தானே காவல்துறை இருக்குது. அப்புறம் காவல்துறையிலேயே அடிச்சவங்களை கைது பண்ணாம இருக்கிறாங்க இது வரைக்கும். சார் இது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க ஒரு பொய்யான கட்டமைப்பு உருவாக்குறாங்க. இவங்க தான் அந்த வேலையை பாக்குறாங்க, இவங்க அடிக்கிறாங்க, அந்த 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 மேல கம்ப்ளைண்ட் யாரா நம்ம மேல கொடுத்துருவாங்களோ, நம்மளை திருப்பி தாக்கிட்டா என்ன பண்றது அப்படிங்கறதுக்காக அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க. அது இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா தோல்விக்கு உண்டான முதல் பயம் படின்னு சொல்லலாம். ஏன்னா அவரு பயந்துட்டு தான் இதை இந்த மாதிரி ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இது வந்து விக்கிரவாண்டியோட இடைத்தேர்தல் சமுட்டி அடியா உள்ள போகுது. இந்த ஆட்சி எவ்வளவு அலங்கோலமா இருக்குதுங்கிறதுக்கு முதல் சமுட்டி அடி இதுதான்.
ஈரோடு இடைத்தேர்தல் மாதிரி இந்த தேர்தலில் வந்து பெண்கள் எல்லாம் வந்து கல்யாண மண்டபத்துல அடைச்சி வைக்கிறதா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி குற்றம் சாட்டிருக்காரு. இது எப்படி சார்? இது இவங்களுடைய வழக்கமான பாணியா இல்ல இந்த தேர்தலுக்கு தனியா ஏதாவது?
அவங்க வழக்கமான பாணி தானே சார். அவங்க வழக்கமா அங்க பட்டி கட்டினாங்க, அவர் செந்தில் பாலாஜி. இங்க ஒருத்தர் வந்து இப்ப கல்யாண மண்டபத்துல அடக்கி வைக்கிறாரு. கல்யாண மண்டபம் ஒரு, அது மட்டும் இல்ல, ஒரு 4-5 ஏக்கரா கிடைச்சதுன்னா அங்க டென்ட் போட்டு நாங்க போயிட்டு வந்தோம்ல சார். நான் ஒரு 4 நாள் முன்னாடி அங்கதான் இருந்தேன் நான். பெரிய இடத்த ஒரு இடத்த பிடிச்சி டென்ட் போடுறாங்க. டென்ட் போட்டு கார் எல்லாம் ஒரு 1000 கார் நிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்றாங்க. அங்க வந்து பிரியாணி ரெடி பண்றதுக்கு எல்லாம் எப்படி ஒரு கல்யாணம் நடந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஏற்பாடு நடத்திட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் அந்த மக்களை கண்ணுக்கே தெரியாது. இப்ப எலெக்ஷன் வரும்போது அப்பதான் அவங்களுக்கு தெரியுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து இந்த ஆட்சியினுடைய அலங்கோலத்தை வந்து வெளிக்கொண்டு வந்து காமிச்சிருமோங்கிற பயம் வந்து டிஎம்கேக்கு இருக்கு. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து அசுர பலத்தோட அந்த இடத்துல இருக்குது. இந்த இடைத்தேர்தல் இப்படி ஒரு இடைத்தேர்தல் வரும்னு அவங்க நினைச்சிருக்கவே மாட்டாங்க. அது விக்கிரவாண்டி மாதிரி ஒரு அசுர பலத்தோட இருக்கக்கூடிய இடத்துல வரும்னு அவங்க கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்திருக்கு. அதுவும் இல்லாம 40க்கு 40 ஜெயிச்சிருக்கிறோம். கள்ளக்குறிச்சியில இது வரைக்கும் 65 பேருக்கு மேல இறந்திருக்காங்க. இது எல்லாம் தாண்டி அவங்களுடைய அந்த இந்த பொய்யான கட்டமைப்புக்கு ஒரு சமுட்டி அடி உழப்போகுது. அதனால அவங்க என்ன பண்றாங்க, இந்த ஈரோடு இடைத்தேர்தலை விட அசுர பலத்தோட, அதாவது அதிகமான பணபலத்தோட, நம்ம வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா அசுர பலத்தோட இருக்கிறாங்க. மக்களுடைய கூட்டணி, மக்களோட கூட்டணி வச்சு அசுர பலத்தோட இருக்கிறாங்க. இவங்க பணத்தோட கூட்டணி வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த பணத்தை சம்பாதிச்ச பணத்தை எடுத்து கொண்டு வந்து வச்சுக்கிட்டு ஒரு 1000 கோடி செலவு பண்ணி 2000 கோடி செலவு பண்ணி இந்த வெற்றியை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும்னு துடியா துடிக்கிறாங்க. அதுக்கு தான் தெருவுக்கு ஒரு அமைச்சர், குறுக்கு தெருவுக்கு ஒரு மாவட்ட செயலாளர், அந்த ஒரு 2 வீட்டுக்கு ஒரு மாவட்ட நிர்வாகி, ஒரு ஆளை பாது பின்னாடியே போறதுக்கு ஒரு கிளை தலைவர், இப்படி ஒட்டுமொத்தமாவே அந்த ஊரு மக்களை பூரா கண்காணிப்புலேயே வச்சிருக்காங்க. பாஜக காரங்கிட்ட பேசிட்டா இந்த 5000 ரூபாய் வச்சுக்கோ, ஏன்னா பாஜக காரங்க கூட போயிருவானோ அப்படிங்கிற அந்த பயம். மாம்பழத்தை பார்த்தாலே பயமா இருக்கு சார். சார் மாம்பழமே எப்படி விற்க கூடாதுன்னு சொல்லுவானோ போல விட்டா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்காங்க. ஒட்டுமொத்த மாம்பழத்தையும் திமுக காரன் வாங்கி கொண்டு உட்கார்ந்து வச்சுக்கிறான். ஏன்னா எங்க மாம்பழத்தை பார்த்தா பயமா இருக்குது அவனுக்கு. இது வேற மாம்பழ சீசனா வேற போச்சு. அதனால இது வந்து அரண்டவங்களுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. ஒரு மாபெரும் வெற்றி வந்து மாம்பழ சின்னம் கிடைக்க போகுது, அதை கண்டு பயப்படுறாங்க.
தன்னை வந்து தமிழ் தேசிய கட்சியா பிரகடனப்படுத்துறேன் சீமான் இப்ப வந்து திராவிட கட்சிகளோட போயிட்டு எனக்கு ஆதரவு தெரிவிங்க, எனக்கு ஆதரவு தெரிவிங்கன்னு கேக்குறாங்க. இப்போ அவங்களுடைய கொள்கைகளை அடி வாங்கிடுச்சு இல்ல, அல்லது அவங்களுடைய உண்மை முகம் வந்து ஓட்டு அரசியல் தான்றது இப்போ வெளிப்படுதா சார்?
சார், அவருடைய உண்மையான முகம் இங்க வந்து தோலுரிச்சு காட்டப்பட்டிருக்குது. அவர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்படியாவது வந்து இந்த ரெண்டு கட்சிக்கு மாற்றுன்னு வெளியில பேசுவார். ஆனா உள்பக்கம் வந்து அவர் திமுகவுடையோ ஏடிஎம்கே கூடயோ தான் கூட்டணியில் இருக்கிறார். அவருடைய இந்த 3 பேருடைய அஜெண்டா என்ன தெரியுமாங்க சார்? அதாவது டிஎம்கே, ஏடிஎம்கே, இந்த நாம் தமிழர், இவங்களுடைய மொத்த அஜெண்டா என்னன்னா, பிஜேபிங்கிற அந்த கூட்டணி வந்து தமிழ்நாட்டுல ஆட்சி பண்ணிடக்கூடாது. அப்படி ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, தெரு தெரு பிச்சை தான் எடுப்பாங்க. ஏன்னா வேற எந்த தொழிலும் தெரியாது இவங்களுக்கு. இந்த மக்களை சுரண்டி அதனுடைய பணத்தை எடுத்து தன்னை தான் வளர்த்துக்கணும், தன் குடும்பத்தை வளர்த்துக்கணும்னு நினைக்கிறவங்க. இதுக்கப்புறம் என்ன தொழில் செய்வாங்க? பிச்சை தான் எடுக்கணும். பிச்சை கூட எடுக்க முடியாது. அது கூட எப்படி கேட்கறதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா புடுங்கிய எப்பவுமே அடுத்தவங்க இருந்து புடுங்கி பழகணும். அதனால வந்து இந்த சீமான் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒவ்வொரு பாருங்க, இந்த மீட்டிங் ஒண்ணு பேசுறாருன்னா அடுத்த மீட்டிங்ல வேற பேசுவார். இப்ப கூட ஒரு பேசியிருக்கிறாரு. அதாவது வந்து இந்த சமுதாயம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, போதைக்கு அடிமையாகி படம் பாக்குறாங்க அப்படின்னு ஒரு மீட்டிங்ல பேசுறாரு. அதே மீட்டிங்ல என்ன சொல்றாரு, கள்ளுக்கடையை திறந்து வச்ச இதெல்லாம் ஒளிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கல்லு குடிச்சதாகவும் அந்த மயக்கத்திலேயே சினிமாவுக்கு போனதாகவும் சொல்றாரு. அப்ப இவரும் போதையோட தான் போய் சினிமாவில் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ போதை கலாச்சாரத்தை எப்படியாவது இந்த தமிழகத்தை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறத இவருடைய எண்ணமா இருக்கு. ஆனா எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, கள்ளுக்கடையை திறந்து வச்சீங்கன்னா விவசாயி வாழ்வா, அது வந்து உணவுப் பொருள், இந்த மக்களுக்கும் அது வந்து உடம்புக்கு நல்லது, யாருமே வந்து போதைக்கு அடிமையாகாம நல்லபடியா வாழுவாங்கன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இவருடைய சித்தாந்தம் எல்லாம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த தேசியத்தை எதிர்த்ததாகவும் தமிழக மக்களுக்கு விரோதமாகவும் தான் இருக்குது சீமானுடைய. சீமான் வந்து இந்த தேர்தல்ல வந்து படுதோல்வி அடைவார். ஏன்னா அவர் முன்னுக்கு பின் புறணா பேசுறாருங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியுது. எப்படியாவது ஏடிஎம்கே இந்த எலெக்ஷன் நிக்கல, அதனால அவருடைய ஓட்டெல்லாம் நம்மளுக்கு நினைக்கிறார். அப்ப நீங்க அவர் கூடயே கூட்டணி வச்சுக்கலாம்ல. அப்புறம் ஏன் இது வரைக்கும் நாங்க தனித்து நிக்கிறோம், தனித்து நிக்கிறோம், எங்க பார்த்தாலும் நாங்க தனித்து நிக்கிறோம், எங்களுடைய தெம்பு வருமா திராணி வருமானு எதுக்காக கத்தணும்னு கேட்கிறேன். இந்த மாதிரி முட்டாள் கூட்டங்கள் வந்து இந்த இடைத்தேர்தலோட காணாம போவாங்க.
இந்த கேள்வி கேட்கலாமா தெரியல, இருந்தாலும் ஒரு மாநில பொறுப்புல இருக்கக்கூடிய அதுவும் முக்கியமான கட்சியினுடைய நிர்வாகின்றதுனால உங்க பார்வைக்காக நான் அந்த எடுத்துன்னு வரேன். விஜயகாந்த் வந்து நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லி ஒரு பேர்லாம் வச்சுட்டாரு. இப்ப சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில அவர் சொல்றாரு, நாட்டுக்கு நல்ல தலைவர்களே இல்லை அப்படின்ற ஒரு பதிவு வைக்கிறாரு. இது எனக்கு தெரிஞ்சு வந்து இவர் வந்து நாட்டு அரசியல் அவர் சரியா கணிக்கலையோன்ற எண்ணம் தோணுது. இருந்தாலும் இப்ப பாத்தீங்கன்னா இதே உங்க கட்சியினுடைய மாநில செயலர் தன்னுடைய கல்வி அறிவை பெருக்கிக் கொள்றதுக்காக இப்போ அயல்நாடு போய் படிக்கிறதுக்கு தன்னுடைய முக்கிய பதவியை கூட ராஜினாமா செய்துட்டு போகக்கூடிய ஒரு முக்கிய தலைவரா நம்ம பாக்குறோம். தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி எந்த தலைவரா நம்ம இந்த மாதிரி பார்த்தது இல்லை. அதுக்கு அப்படி இன்னொரு பக்கம் வந்து பாமகவுடைய தலைவர் வந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஏற்கனவே அயல்நாட்டுல MBA முடிச்சுட்டு வந்த ஒரு பெரிய தலைவர். இப்படி ஒரு படிச்சவங்க எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நிலையில நல்ல தலைவர் இல்லைன்னு இந்த விஜய் வந்து சொல்றது அவருடைய சினிமா பாணி, அவர் இன்னும் சினிமா மாயிலிருந்து விலகுன்றது தெரியுதா, அல்லது இன்னும் அவரும் ஒரு சாதா இதே மாதிரி நம்ம சீமான் மாதிரியான ஒரு புரளி அரசியல் தான் செய்யறாரு அவர்?
சார் அவரு வந்து சார் அவர் இன்னும் வந்து அரசியல் நிறைய கத்துக்கணும். அவர் ஒன்றும் கத்துக்குட்டியா தான் இருக்கிறார். சினிமால வசனம் பேசுற மாதிரி வசனம் பேசலாம்னு நினைக்கிறார். நல்ல தலைவர்கள் இல்ல, நல்ல தலைவர்கள் வரணுமா அப்படின்னு இருக்கிறார். நல்லா படிச்சவங்க வரணுமான்னு இருக்கிறார். நல்ல நியாயமான கேள்வி. நல்லா படிச்சவங்க தான் வரணும், நல்ல தலைவர்கள் தான் வரணும். இங்க பாருங்க, எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ex-IPS, ஒரு சாதாரண ஏழை தாயினுடைய மகனா இருந்து ஒரு இன்ஜினியரிங் முடிச்சு, அதுக்கப்புறம் IIM முடிச்சு, அதுக்கப்புறம் IPS முடிச்சு, ஒரு எஸ்பியா வேலை பார்த்து, அதுக்கப்புறம் அந்த பதவியை துறந்து கர்நாடகா மக்களே போகாதீங்க, எதுவா இருந்தாலும் இங்கேயே இருங்க, நீங்க அரசியல் பண்றதா இருந்தாலும் இங்க இருந்து பண்ணுங்க, நான் உங்களை நாங்க வந்து பாத்துக்கிறோம், உங்களை பார்த்தாலே போதும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு அந்த மக்கள் வந்து அவர் மேல மிகப்பெரிய அன்பு வச்சு அதையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து நம்மளுக்காக, தமிழக மக்களுக்காக, தான் பிறந்த பூமிக்காக இங்க வந்து அரசியல் இருக்கிறார். இந்த மக்களை வந்து 70 ஆண்டு காலமாக இந்த திமுக அடிமைப்பட்டு வச்சிருக்கிறாங்க. அவங்களை எப்படியாவது மீட்டு கொண்டு வரணுங்கிறதுக்காக ஒரு தீவிரமான முயற்சியில் இருக்கிறார். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவர் வந்து மிக சிறந்த ஒரு படிப்பாளி. ஏன்னு கேட்டீங்கன்னா அவருடைய மத்திய அமைச்சரா இருக்கும்போது தான் அந்த சிகரெட் மேல வந்து அந்த மாதிரி புகைப்படம் எல்லாம் கொண்டு வர வச்சார். சிகரெட் அட்டையில எல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு இதுவெல்லாம் இருக்காது. மதுவுக்கு எதிரான மிகப்பெரிய விழிப்புணர்வை வந்து அவர் உருவாக்குனார்.
கிடையாது.
இந்த மாதிரி வந்து மக்கள் வந்து இப்படி போதைக்கு அடிமையாகிறாங்க, அவங்க வந்து கேன்சர் வருது, எல்லா நோய்களுக்கும் மூல காரணமாவே இந்த போதை இருக்குதுங்கிறதுக்காக அவர் மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்ச்சியே உருவாக்குனார். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு இப்படி போடணும். அதுக்கு அந்த படத்துல எல்லாம் வரும்போது பாத்தீங்கன்னா மது வந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, உயிருக்கு கேடு, இந்த மாதிரி எல்லாம் எல்லா வசனமும் பேசி அந்த மாதிரி படமே ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி வசனம் எல்லாம் வர வச்சது காரணம், முழு முழு காரணம் அன்புமணி ராமதாஸ் அவர். அப்படி வந்து இந்த மக்கள் மேல நேசிக்கக்கூடிய தலைவர்கள் இங்க தமிழ்நாட்டுல இருக்குதான் செய்யணும். இவங்கெல்லாம் ஆல்ரெடி இருக்கிறாங்க. அவங்கதான் அவங்கள மக்கள் தேர்ந்தெடுக்கணும்னு விஜய் சொல்லியிருக்கலாம். அது சொல்லியிருந்தாருன்னா அவர் உண்மையாலுமே வந்து ஒரு தேர்ந்தெடுத்த அரசியல்வாதின்னு சொல்லியிருப்பார்.
பாராட்டிருக்கலாம்.
நீங்க வந்து படித்தவர்கள் வரணுமா? வரணும், கண்டிப்பா வரணும். நிறைய தலைவர்கள் வரணும். நிறைய தலைவர்கள் வந்தா மட்டும்தான் இந்த எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவா சொல்லியிருக்கிறார். ஒரு தலைவர் வந்தா பத்தாது, ஓராயிரம் தலைவர்கள் வரணும். அப்பதான் இங்க தமிழ்நாடு வந்து ஏன்னு கேட்டீங்கன்னா காமராஜர் இருக்கும்போது கற்கன் இருந்தார். காமராஜர் இருக்கும் போதே வந்து நிறைய தலைவர்கள் இருந்தாங்க, கூடவே நிறைய தலைவர்கள், படிக்காத மேதைகள்லாம் அப்படி இருந்தாங்க. ஆனா ஒரு தலைவர், நான் படிச்சவங்களா படிக்காதவங்களா அப்படின்னு சொல்லவில்லை, தலைவர்கள்னு சொல்றேன். ஒரு தலைவர், தலைவருக்கு கீழே நிறைய தலைவர் இருந்தாங்க. இப்ப பாருங்க, இப்ப இருக்கக்கூடிய திமுக அரசாங்கத்துல ஒரு மங்குடி முதலமைச்சர், அந்த மங்குடி முதலமைச்சர் கீழே இருக்கிற எல்லாருமே ஒட்டா ஆபீஸ்ல இருக்குது. அதனால ஒண்ணுமே பண்ண முடியல. அவருக்கும் முடிவெடுக்க தெரியல, கீழே இருக்கிறவனுக்கும் முடிவெடுக்க தெரியல. என்ன பண்றதுனே தெரியாம இந்த அரசாங்கம் விழி பிதுங்கி நிக்குது. அவர் என்ன சொல்றாரோ அதை விட 2 மடங்கு வாழ்க கோஷம் எழுப்புறாங்களே தவிர இது பண்ணலாம், இது பண்ணக்கூடாதுங்கிறது இது வரைக்கும் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய தலைவர்கள் இந்த திமுக அரசாங்கத்துல இல்லவே இல்லை. முன்னாடி இருந்தாங்க, இப்ப கிடையாது. அதனால வந்து
அமைச்சர்களுக்கு ஈடா சபாநாயகரே துதி பாடுறாரு சார்.
ஆமா சார், சபாநாயகர் சார் பெரிய சொம்பு சார் அவரு. திமுக அமைச்சர்கள்லாம் தாண்டிடுவாரு. அவர் சொம்படிக்கிறத பார்த்தா அடுத்தது வந்து திமுகல வந்து தலைவர் இருக்கிறாருன்னா துணைத் தலைவர் போஸ்டே வாங்கிடுவார் போல இருக்குது. அந்த அளவுக்கு சொம்பு தூக்குறாரு, ஜிங்ஜாக் அடிக்கிறார். அவரை விட பெரிய ஜிங்ஜாக் அடிக்கக்கூடிய ஆளு சட்டசபையில ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது.
கிடையாது.
அதே மாதிரி நாடாளுமன்றத்துல பாத்தீங்கன்னா ஒரு முட்டா பீஸ் ஒண்ணு சொல்லிக்கிறான். நேற்று சொன்னா இங்க மாதிரி வந்து செங்கோலை கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்களே, அந்த செங்கோலை ஆட்சி செஞ்சவங்க எல்லாம் பின்னாடி வந்து அந்த புறத்துல எத்தனை பெண்களை அடிமையாக வைத்திருந்தார்கள் அப்படின்னு நான் கேட்கிறேன். மதுரை அதாவது முத்தமிழ் கண்ட மதுரை, இந்த மக்கள் வந்து உன்னை தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்காங்களே, அப்பேற்பட்ட ஒரு மக்களுடைய அன்பை பெற்று அந்த மக்களுக்காக சேவை செய்யாம அந்த மன்னர்கள், மதுரை ஆண்ட மன்னர்கள்லாம் தான் வந்து அந்த செங்கோலை வச்சு ஆட்சி பண்ணாங்க. இப்படிப்பட்ட ஒரு முட்டாள் பீஸ் அந்த மக்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்காங்க பாருங்க. அவங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு. சரி, நீங்க செங்கோலை வச்சு வந்து செங்கோலை வச்சு அவர் பேசுற மாதிரியே செங்கோலை வச்சுக்கிட்டு அந்த புறத்துல இத்தனை பேர்த்து அடிமைப்படுத்தி வச்சிருந்தாரா? இங்க ஒருத்தர் என்ன கோலை வச்சுக்கிட்டு 4 பொண்டாட்டி வச்சிருந்தாரு, 4-5 பொண்டாட்டி வச்சுட்டு ஊர் சுத்திட்டு இருக்கிறாங்கல்ல, என்ன கோலை வச்சிருந்தாங்க? இப்போ அட் பிரசன்ட் கூட இருக்கிறாங்கல்ல, என்ன வச்சிருக்கிறாங்க? யோசிச்சு பாருங்க. இது எந்த மாதிரியான ஒரு கருத்தியல் உருவாக்குறாரு இவரு சார்? நம்ம மன்னர்கள்லாம் வந்து சார் இங்க மட்டும் சார் உலகம் முழுவதுமே வந்து அந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் கல்ச்சு இது வந்து ஒரு அப்போ அந்த காலத்துல இருந்தது, இல்லைன்னெல்லாம் மறுக்கிறதுக்கு இல்லை, அந்த காலத்துல இருந்தது. ஆனால் இந்த காலத்துக்கு அது பொருந்துமா? ஆனா அவங்க அந்த செங்கோலை வச்சுக்கிட்டு எந்த மாதிரி ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். செங்கோல்னா நடுநிலைமை தவறாம ஆட்சி பண்ணாங்க. கண்ணகி கொண்டு போய் அந்த சிலம்பத்தை எடுத்து அடிக்கும் போது அந்த பாண்டிய மன்னன் வந்து தான் வந்து இந்த மாதிரி தவறான தீர்ப்பு கொடுத்துட்டேன்னு அதே இடத்துல உயிர் நீத்தான் சார். இன்னைக்கு வந்து 65 பேர் இறந்துருக்காங்க சார். 65 பேர் இறந்துருக்காங்க. கள்ளக்கா சாராயம் காய்ச்சி இறந்துருக்காங்க. போன வருஷம் ஒருத்தர் பிரஸ் மீட் பண்ணி இரும்புக்கரம் கொண்டு அடக்குவேன்னார். இந்த இரும்புக்கரத்தை முன்னாடி வச்சுக்கிட்டு இன்னைக்கு 65 பேர் இறந்துருக்காங்களா சார். இந்த முதல்வர் என்ன சார் பண்ணியிருக்கார்? பாண்டிய மன்னன் எங்க, இந்த முதல்வர் எங்க சார்? யோசிச்சு பாருங்க. இது எப்படிப்பட்ட ஒரு முரண்பாடு. இப்படி ஒரு கேவலமான பிறவி இதுல உட்காந்துட்டு இன்னைக்கு வந்து மக்களவையில இந்த மாதிரி ஒரு பேசுறாங்க அப்படின்னா சார், பேசுறதுக்கு முன்னாடி கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம யாரு, நம்ம கட்சி என்ன, நம்மளுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அந்த மன்னனுடைய கோட்பாடு என்ன, அவன் எப்படி வாழ்ந்தான்னு பார்க்கணும் சார். இவங்க ஆகும்னா கண்ணகி கண்ணகிங்கிறாங்களா சார். அந்த கண்ணகி சிலம்பு எடுத்து அடிச்சோடனே அந்த பாண்டிய மன்னன் இறந்தானா இல்லையா சார்? இவர் போன வருஷம் சொன்னார்ல சார், இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன், இனிமேல் ஒரு உயிர் கூட போகாதுன்னு. இன்னைக்கு 65 உயிருக்கு மேல போயிருக்கு சார். இப்ப அந்த செங்கோல் எங்க சார்? அந்த இரும்பு கரம் எங்க சார்? இரும்பு கரம் கொண்டு அடக்கம் சொன்னால அந்த இரும்பு கரம் எங்கேன்னு கேட்கிறேன். நாங்களாம் தேடிக்கிட்டு இருக்கிறோம், எந்த நாட்டுல இருக்குதுன்னு தேடுறோம்.
சார். அதனால இவங்க உங்களோட பேசுறது ஒண்ணு சார், வெளியில பேசுறது ஒண்ணு, உள்ள பேசுறது ஒண்ணு. இதே பேச்சை இங்க தமிழ்நாட்டுல பேசியிருந்தாருன்னா இன்னைக்கு அவருடைய நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. மக்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது.
அந்த கண்ணகி சிலை தான் சார் ஸ்டாலின் இளைஞரணி தலைவரா இருந்த போது அவருடைய அன்பகத்துல வச்சிருக்காங்க. அவருடைய அந்த இளைஞரணி தலைமையகத்துல
கண்டிப்பா அன்பகம் அங்க இருந்ததை கொண்டு போய் அன்பகத்துல வச்சு எந்த நடுவாண்டி இருந்தா சார்.
வச்சிடுறாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
கலைஞர் வந்து உயிரோட இருக்க வரையும் அந்த கண்ணகி சிலையை வச்சு அம்மையார் ஜெயலலிதாக்கு எதிராக ஒரு அரசியலே பண்ணவர் தானே சார் அவங்க.
ஆமா சார், அதுதான் சார் முன்ன நான் ஏற்கனவே ஒரு பேட்டியில கூட சொல்லியிருந்தேன். இப்ப இவங்க எல்லாருமே சார், கனிமொழி உட்பட எல்லாருமே வந்து கண்ணகி வேஷம் போடுவது எதிர்கட்சியா இருக்கும்போதுதான். ஆளுங்கட்சியா வந்துட்டா அது எந்த வேஷமும் இருக்காது, புரியுதுங்களா? இந்த நாட்டுல என்ன தேனாறு பாலர் சொல்றது, ஒரு பக்கம் சாராயம் ஓடுது, இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயம் ஓடுது, இன்னொரு பக்கம் அபின் வைக்கிறான், இன்னொரு பக்கம் போதைப் பொருள் வைக்கிறது. இத்தனை 4 5 யார் வைக்கிறான்னு கேட்டா ஒட்டுமொத்த திமுகவும் வித்துட்டு உட்காந்துருக்காங்க. ஒட்டுமொத்த இந்த போதைப் பொருளுடைய கூடாரம் எங்கன்னு கேட்டீங்கன்னா ஒத்த புள்ளியில வந்து நிக்குது சார். அதனால இது வந்து இந்த தமிழை விட்டு விட்டு இந்த போதைப் பொருள் அழியணும், இல்ல வந்து எல்லா கெட்ட செயலும் அழியணும்னா இந்த திமுக அப்படிங்கிற அந்த கட்சி இருக்கக்கூடாது. இல்லாம இருந்தா எல்லாம் மிக்சமா முடியும்
இன்னைக்கு சட்டமன்றத்துல திமுக வந்து இந்த 10.5% இடஒதுக்கீடுக்கு மத்திய அரசு வந்து கணக்கெடுக்கணும்னு சொல்லிட்டு தனக்கான ஒரு பொறுப்பை வந்து மத்திய அரசு கிட்ட தள்ளி விட்டு இருக்காங்க. இதனால அந்த மக்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய அந்த இடஒதுக்கீடு வந்து தள்ளி போகுதுன்ற பட்சத்துல இதனுடைய எதிர்பார்ப்பு அல்லது இதனுடைய பிரதிபலிப்பு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்குமா சார்?
சார். இவர் வந்து விக்கிரவாண்டிக்கு முன்னாடி ஏற்கனவே இதுக்கு முன்னாடி தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது ஸ்டாலின் அவர்கள் சத்தியம் பண்ணி சொன்ன வார்த்தை சார், நான் வந்தேன்னா ஆட்சிக்கு வந்தேன்னா இந்த மாதிரி இடஒதுக்கீடை உங்களுக்கு கொண்டு வந்து தருவேன்னு சொன்னது, புரியுதுங்களா?
அந்த சட்டமன்றம் தான் சார் சொன்னாங்க.
இன்னைக்கு அவர் வந்து ஆட்சியில் இருக்கிறார்.
ஆமா,
இந்த மாதிரி இன்னைக்கு போய் அப்படி சொல்ல முடியாது, நான் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறார், 3 வருஷம் ஆட்சி வந்து ஏற்கனவே 10.5% வந்ததே இவர் ஆட்சி காலத்துலதான் வந்து தடை பண்ணாங்க. அப்ப இவர் அதை எகைன்ஸ்ட் பண்ணி போக்கு கிடையாது. இன்னைக்கு மத்திய அரசாங்கத்து மேல தள்ளி விடுறார், மத்திய அரசாங்கத்து மேல அதை தள்ளி விடுறார் சார். இவர் வந்து இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு இந்த ஜாதி வாரி கணக்கெடுக்கிறத வந்து இவரால பண்ண முடியும், பண்ண முடியாம இல்லை கிடையாது. ஏன்னா 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய அரசாங்கம், ரேஷன் கார்டை வந்து இத்தனை பேருக்கு அரிசி போட முடியும்னு சொல்லக்கூடிய அரசாங்கம், இத்தனை பேர்த்துக்கு தான் கணக்கு எல்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கூடிய அரசாங்கம் எவ்வளவு ஜாதி இருக்கிறாங்க, எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்கிறது கணக்கு பார்க்க முடியக்கூடிய அரசாங்கம் சார் இது. இது பண்ண முடியாதுன்னெல்லாம் கிடையாது. ஆனால் இதை மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தட்டி கழிக்கிறாங்க. இது எங்க கிட்ட கிடையாது, மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறாங்க. இது முழுக்க முழுக்க போய் இந்த பிரச்சாரத்தை வந்து அங்க போனா இந்த மக்கள் கேட்பாங்க, ஏன்பா சத்தியம் பண்ணிட்டு போனீங்க போன எலெக்ஷன்ல, எங்கப்பா நீ ஏன்பா பண்ணாம இருக்கிறீங்க கேட்டா அது எங்க கையில இல்ல, மத்திய அரசாங்கத்துல. சரி, நீட்டுக்கு சத்தியம் பண்ணி எங்க, அது எங்க கையில இல்ல, மத்திய அரசாங்கத்துல. சரி, காவிரிக்கு சத்தியம் பண்ணி அது எங்க, அது எங்கிட்ட இல்ல, நீ மத்திய அரசாங்கத்துல. சரி, எல்லாமே இவங்க தான் சார் பண்றது பூரா அயோக்கியத்தனம், பித்தலாட்டம்.
ஆனா யார் அரசு கொடுவாங்கன்னா மத்திய அரசாங்கம். காவிரியில கையெழுத்து போட்டதாரு இவங்க அப்பா, சரிங்களா? இன்னைக்கு மத்திய அரசாங்கமா. கட்சி தீவை தாரவாக்கர் கையெழுத்து போட்டதாரு இவங்க அப்பா, இன்னைக்கு மத்திய அரசாங்கமா. புரியுதுங்களா? இந்த 10.5% எடப்பாடி ஆட்சி காலத்துல கொண்டு வந்தாங்க இல்லையா, அதை தடை பண்ண காரணமானது யாரு? இவங்க தான். இன்னைக்கு மத்திய அரசாங்கமா.
அவங்க அவங்க குடும்பம்
அதனால இவங்களை பொறுத்த வரைக்கும் சார், அந்த 10.5% ஏதாவது வருமானமா 10.5% கமிஷன் வர்ற மாதிரி இருந்தா வேலை பார்த்துருப்பாங்க. எதுவுமே வராது அப்படிங்கிற தான் இப்போ அது வந்து முழுக்க முழுக்க ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு அந்த கிரெடிட் கிடைத்து விடுமே அப்படிங்கிற அந்த பெரிய காழ்ப்புணர்ச்சியின் காலமா தான் சார் இதை கொடுக்கவே மாட்டேன்னு அடம்பிடிக்கிறான். எங்க கொடுத்தா ஒட்டுமொத்த வன்னியர்களும் பாமக பக்கமும் தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கமும் வந்துருமோங்கிற பயம் இவங்ககிட்ட இருக்கு. அதனால தரமாட்டேன்னு அடம்பிடிக்கிறான். கண்டிப்பா இந்த இடைத்தேர்தல்ல கண்டிப்பா எதிரொலி.
இல்ல சார். இப்ப இது
ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த போராட்டம் வந்து ஒரு வாரம் வந்து சாலை மறியல் போராட்டத்தை 21 பேர் இறந்துருக்கிறாங்க. அதுல விக்கிரவாண்டியில இருந்து நிறைய பேர் இறந்துருக்கிறாங்க. அதனால அந்த போராட்டத்தினுடைய இன்னும் வீச்சு நீச்சி வந்து இன்னும் அங்க இருக்க, நான் போகும்போது அங்க அந்த அந்த மண்ணுல தென்பட்டது. அதனால கண்டிப்பா இந்த 10.5% வந்து கண்டிப்பா அந்த தேர்தல் எதிரொலி.
நன்றி சார். கடைசியா ஒரு கேள்வி. இப்போ உங்க கட்சியினுடைய தலைவர் வந்து மேற்படிப்பு போறாரு. இப்ப அடுத்த தலைவர் யார் வருவாரு? ஏன்னா நீங்க மாநில பொறுப்புல இருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ன்றதுனால அந்த செய்தி கேட்கிறேன். யாருன்னு நீங்க ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தோணுதா சார், அடுத்த தலைவர் யார் வருவாங்க அப்படின்னு?
சார் இது வந்து மாநில தலைவர் அனௌன்ஸ் பண்ணணும் சார். ஏன்னா இது ஒன்றும் அதிகாரப்பூர்வமானது கிடையாது. நாம வந்து ஒரு மீடியால வர்றதை வச்சு பேச முடியாது. தினமலர்ல வருது, புதிய தலைமுறை வருது, ஒரு நியூஸ் கார்டு போடுறாங்க, ஒரு டிவியில பேசுறாங்க அப்படிங்கிறத வச்செல்லாம் நம்ம பேச முடியாது. எல்லாமே சார் என்ன நடந்தாலும் அது ஒரு நன்மைக்காகவே, எங்க தேசிய தலைமையினுடைய முடிவாகவே தான் அது இருக்கும். எங்க மாநில தலைவர் அண்ணாமலை எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் கட்சியினுடைய நலனுக்கு சார்ந்ததாவே தான் இருக்கும். அதனால இது வந்து தலைவர் தான் அவர் எதா இருந்தாலும் பதில் சொல்லணும் நம்ம கிட்ட. ஏன்னா இது அதிகாரப்பூர்வமா இல்லாம நம்ம எந்த பதிலையும் நம்ம சொல்ல முடியாது. அதிகாரப்பூர்வமா அறிவிச்சுட்டாங்கன்னா நம்ம அதை பத்தி பேசுவோம். எது நடந்தாலும் நல்லதுக்கு நடக்கும் சார், கண்டிப்பா நல்லது நடக்கும்.
நன்றி.
கண்டிப்பா மாநில தலைவர் தான் அண்ணாமலை அவர்கள் தான். அது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப ஒரு நியூஸ் கார்டை போட்டுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு டிஎம்கே காரனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அப்பாடா நிம்மதிடா அப்படிங்கிற அந்த அந்த மைண்ட் செட்ல வேணா நீங்க 2-3 நாள் இருந்துக்குங்க, சந்தோஷம் 2-3 நாள் வச்சுக்குங்க. எங்க தலைவர் அறிவிக்கும் போது அது உண்டான என்னங்கிறது தெரிஞ்சுக்கோங்க.
மூணு வருஷம் சரியா தூங்காம இருந்து ஒரு 2 நாள் தூங்கி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமா சார். சார் சார் இது மாதிரி சார், இது இந்த மாதிரி யோசிச்சு பாருங்க. 10 வருஷம் சார் எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல டிஎம்கே ஆட்சிக்கே கொண்டு வராம செஞ்சாங்க. ஜெயலலிதா அம்மையார் 10 வருஷம், அந்த அம்மா இறந்து முன்னாடி 5 வருஷம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 5 வருஷம், இறக்கும் போது பாத்தீங்கன்னா 6 வருஷம் அந்த அம்மா ஆட்சியில இருந்தாங்க. 4 வருஷம், அதனோட நீச்சி 10 வருஷம், தொடர்ந்து 10 வருஷம். இந்த மாதிரி டிஎம்கே உடைய தூக்கத்தை கெடுத்த மூன்றாவது தலைவராக, அதாவது எம்ஜிஆருக்கு அடுத்தது, ஜெயலலிதா அம்மையாருக்கு அடுத்தது, இன்னைக்கு தூக்கத்தை டிஎம்கே உடைய ஒட்டுமொத்த கூடாரத்தினுடைய தூக்கத்தை கெடுத்த ஒரே தலைவராக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு மாறி நிற்கிறார். என்ன காலையில எழுந்துச்சுட்டு, அதனாலதான் ஸ்டாலின் சார் நீங்க ஒரு நல்ல தலைவராக இருந்தா என்ன சொல்லுவீங்க? காலையில எழுந்துச்சோடனே என்னைக்கு நான் பேப்பரை பார்ப்பனா இல்ல டிவியில பார்ப்பனா, என்ன பிரச்சனை வந்திருக்குன்னு எது எது நடக்க போகுதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு நான் ஒரு ப்ரெஷரா இருக்கிறேன், என்ன நடந்திருக்குமோன்னு ஒரே பயமா இருக்குது சார். ஒரு தலைவர் பேசக்கூடிய பேச்சா சார்? அப்போ எந்த அளவுக்கு எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு எதிர்வினை ஆற்றியிருப்பார் நீங்க யோசிச்சு பாருங்க. அதாவது மக்களுக்கு நல்லது செய்யலைன்னா அந்த இடத்துல அண்ணாமலை அவர்கள் இருப்பார். மக்களுக்கு துரோகம் பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துல அண்ணாமலை அவர்கள் இருப்பார். மக்கள் பணத்தை சுரண்டி தின்னீர்கள் என்றால் அந்த இடத்துல எதிர்க்கக்கூடிய ஒரு குரலாக அண்ணாமலை அவர்களுடைய குரல் இருக்கும். அந்த பயம் இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் டிஎம்கே இருக்குது. மணல் கொள்ளையா பார்த்து அண்ணாமலை அவர்கள் வந்துருவாரு அப்படிங்கிற பயம் இருக்கு. ஒரு சாமானியனுக்கு சார், இன்னைக்கு ரேஷன் கடையில பொருள் நல்லதா போடலையா அண்ணாமலை சொல்லிடுவேன், இந்த வீடியோ எடுத்து அண்ணாமலைக்கு அனுப்புனா உங்களுக்கு அது என்ன அப்படின்னு அந்த அந்த சாமானியன் அந்த ரேஷன் கடை ஊழியரை கேள்வி கேட்கக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்தார் அண்ணாமலை அவர்கள். இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு களம் இருக்கு. அந்த பயம் வந்து டிஎம்கே காரனுக்கு இருக்குது. இவர் வெளிநாடு போவார் அப்படின்னா அவனுக்கு அவ்வளவு சந்தோஷம். ஆனாலும் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் டிஎம்கேங்கிற அந்த தீய சக்தியை அழிக்காம விட போறது இல்லை. கண்டிப்பா செய்வார். 2026ல அவர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
நன்றி சார், உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி மிக்க மிக்க நன்றி.
நன்றி.